ஆண்டவர் ஆசீர்வதித்து நலமாக இருக்கீங்க நம்புறேன். மனிதர்களை நம்பக்கூடாது அப்படிங்கிறத வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம், பைபிள் எடுத்து கூட படிச்சிருக்கிறோம். ஆனாலும் மனசு கேட்க மாட்டேங்குது. சுற்றி இருக்கிற மனுஷங்களை நம்பித்தான் ஆகணும், எப்படி அவங்க நம்பாமல் வாழ்றது அப்படின்னு சொல்லி பல வேளைகளிலும் மனிதனை திரும்ப திரும்ப நம்பி ஏமாறுகிற மனிதர்களை நிறைய சந்திக்கிறோம். யோசிச்சு பாருங்க, ஒரு முக்கியமான கால சூழலில் நம்ம நம்பி இருந்த மனிதர்கள், நம்ம சுற்றி இருந்த மனிதர்கள் நம்மளை விட்டு ஓடி போனாங்க அப்படின்னு சொன்னீங்க. எவ்வளோ பயங்கரமான ஒரு தனிமை, எவ்வளோ ஒரு பயங்கரமான மனவேதனையின் காலம் அதுவாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. பல வேளைகளும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நம்ம வாழ்க்கையை நாம் கடந்து வந்திருப்போம். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்படுகிற அந்த கால சூழ்நிலையில அந்த சம்பவங்களை விவரிக்கப்பட்ட இடத்துல மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகம் பதினான்காம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? அப்பொழுது அவரை விட்டு எல்லாரும் ஓடி போனார்கள். நம்மை போன்ற வாழ்க்கை சூழ்நிலையில இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் கடந்து வந்திருக்கிறார். அதனால் அவர்கிட்ட போய் சொன்னோன்னு அவருக்கு நல்லா தெரியும், அவர் நம்ம ஒரு நாளும் கைவிடாதவர், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை சொல்லியிருக்கிறார். ஆனால் தைரியமாக நம்முடைய துன்பங்களெல்லாம் வருகிற போது எந்த விதமான துன்பமாக இருந்தாலும் அவர்கிட்ட போய் சொல்லலாம். ஏன்னா அவர் இந்த மாதிரி எல்லாவற்றையும் கடந்து வந்திருக்கிறார். இந்த பூமியிலே மனிதனாக பிறந்து நம்மை போல இங்கே வாழ்ந்த சூழ்நிலையில் இது அத்தனையும் கடந்து வந்திருக்கிறார். ஆனால் தைரியமாக அவர்கிட்ட போய் பேசலாம். இதனால தான் எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, நம்முடைய பாவங்களை குறித்து பரிதபிக்கக்கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராக இருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டார். தைரியமாக அவர்கிட்ட போகலாம், அவர்கிட்ட போய் சொல்லலாம், அவருக்கு புரியும். நம்முடைய சங்கடங்களெல்லாம் அனுபவித்த ஒருவர்கிட்ட, அனுபவித்த ஒரு அனுபவ பாடங்களுள்ள ஒருவர்கிட்ட போய் நம்ம பேசுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவர் நம்ம தெய்வமாக கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லையா? எல்லாரும் ஓடி போயிட்டாங்களா? ஒருத்தர் கூட கூட இல்லையா? அதே மாதிரி துன்பங்களை அனுபவித்து கடந்து வந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர்கிட்ட போய் சொல்லுங்கள், அவர் ஒரு நாள் ஓடி போக மாட்டார், கூடவே இருப்பார். நாமளும் நம்முடைய வாழ்க்கையில் முக்கியமான பாடத்தை கற்றுக்கொள்ளணும். யாருக்காவது ஒரு துன்பம் இருக்கும்போது, நாம் நண்பர்களோ தெரிஞ்சவங்களோ இருக்கும்போது விட்டுட்டு ஓடி போகிறவங்களோ இருக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்துவை போல் அந்த துன்பத்தில் இருக்கக்கூடியவங்களும் கூட நிற்கிறவங்களா இருக்கணும் அப்படிங்கிற முக்கியமான பாடத்தை கற்றுக்கொள்ளணும். அதே மாதிரி எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை நாம் தள்ளப்பட்டாலும் பாவம் செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறத அவர்கிட்ட கற்றுக்கொள்கிறோம். எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்ட ஒரு பாவம் இல்லாமல் இருந்தார். அதே மாதிரி தான் நம்முடைய இந்த தனிமையோ நம்மளை தனியாக விட்டுட்டு போயிட்டாங்களோ, எவ்வளோ பெரிய மோசமான துன்பம் வந்தாலும் சரி, நாமளும் சோர்ந்து போகக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது, ஆண்டவரை பிரதிபலித்து சாட்சியாக நிற்கணும் அப்படிங்கிறத இந்த வசனங்கள் எல்லாம் தெரிந்து கொள்கிறோம். ஸோ இன்றைய நாளில் ஒரு முக்கியமான தீர்மானம் எடுப்போம். ஆண்டவர் நம்மளை விட்டு ஒரு நாள் ஓடி போக மாட்டோம், அவர் எப்போதும் பற்றி கொள்வோம். நம்மளை விட்டு யார் ஓடி போனாலும் நமக்கு ஆண்டவர் இருக்கிறார். நாமளும் அதே மாதிரி யாரை விட்டு ஓடி போகாமல் கூட நின்று உதவி செய்கிறவங்களா இருப்போம். Be happy, do good, God bless you.